ஓட்ட பயிற்சி எடுக்கும்போது என்ன பண்ணணுன்னா, தொடர்ந்து ஒரு முதல் தொடர்ந்து ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதாவது அரை மணி நேரம் நிற்காமல் ஓட வேண்டும். ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் அரை மணி நேரம் நிற்காமல் ஓட வேண்டும். மெதுவாக ஓடினாலே போதும். ஓடிட்டு என்ன பண்ணணுன்னா, வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு அறை இருக்குது அப்படின்னா ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திடுங்க, ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போது உங்கள் வீடு புழுக்கமாக இருக்கும். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் நிற்காமல் ஓடிக்கிட்டு வந்திருக்கீங்க. வீட்டுக்குள்ளே எல்லா ஜன்னலையும் சாத்திட்டு உள்ளே இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ புழுக்கமாக இருக்கும். நிறைய வியர்வை வெளியே வரும். வியர்வை உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கழிவு எல்லாம் நல்லா அந்த, ஏன்னா ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திட்டீங்க, ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டீங்க. நீங்கள் ஒரு 4 கிலோமீட்டர் தொடர்ந்து நிற்காமல் ஓடிக்கிட்டே வந்திருக்கீங்க, அரை மணி நேரம் நிற்காமல் ஓடிக்கிட்டே வந்திருக்கீங்க. இப்போ உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருக்கும். நீங்கள் காற்றோட்டத்தில் ரோட்டில் ஓடி வரும்போது காற்றெல்லாம் அடிச்சிருக்கும். அப்போ வந்து வியர்வை அதிகமாக வெளியே வராது. வியர்வையை உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த வியர்வை கழிவை வெளியே கொண்டு வரணும்னா இந்த மாதிரி நிற்காமல் ஒரு அரை மணி நேரம் ஓடணும். 4 கிலோமீட்டர் நிற்காமல் ஓடிட்டு வீட்டுக்கு வந்த உடனே அந்த ஓடிக்கிட்டே வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திட்டு உள்ளே அப்படியே உட்காந்துடணும். உட்காந்துட்டா அந்த புழுக்கத்தில் நல்லா வியர்வை கழிவு நல்லா வெளியே வரும். அல்லது ஒரு அடுப்பாங்கரையில் அங்கே ஏதாவது சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த அடுப்பாங்கரையில் போய் நின்னா அந்த அடுப்பாங்கரை இன்னும் சூடாக இருக்கும். அப்போ இன்னும் நல்லா வியர்வை வெளியே வரும். இப்படி உள்ளே இருக்கிற வியர்வையை வெளியே கொண்டு வரணும். அல்லது நீராவி குளியல், அதற்கான அமைப்பு ஏதாவது இருக்குதா? நீராவி குளியல்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து வெளிநாடுகளில் குளிர் நிறைந்த பிரதேசங்களில் வந்து அவங்க நீராவி குளியல் என்பது அவங்க கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அது மாதிரியான ஒரு ஏற்பாடு இங்கேயும் இருந்தால் நான் ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஓடிட்டு வரும்போது அந்த மாதிரி நீராவி குளியல், நீராவியால் ஒரு அறையை வெப்பப்படுத்த வேண்டும். அந்த அந்த அறை வந்து மிகவும் சூடாக இருக்கும். ஹீட்டர்லாம் இந்த குளிர் நிறைந்த நாடுகளில் வந்து அறையை வெப்பப்படுத்துவதற்காக ஹீட்டர் பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த ஹீட்டரை ஏதாவது ஒரு ரூம், இதான் நீராவி குளியலுக்கான ரூம்னு வச்சுக்கணும். ஒரு வீட்டில் ஒரு சின்ன ரூம், சும்மா ஒருத்தர் மட்டும்தான், ஒருத்தர் ஒரு 4 அடி அகலம் 4 அடி நீட்டம், இவ்வளோ தான் இருக்கணும். ஒரு ரூமோட அளவு கால் நீட்டிலாம் படுக்கும், உட்கார்ந்துருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அறை. அது மாதிரி ஒரு சின்ன அறை, அல்லது ஒரு சின்ன அறை ஒரு 5 அடி நீட்டமாக இருக்கலாம், 5 அடி அகலமாக இருக்கலாம். ஒரு 2 பேர் நிற்கலாம், 2 பேர் 3 பேர் நிற்கிற மாதிரி கூட ஒரு அறை. அந்த அறையை வந்து நல்ல ஹீட்டர் வச்சு வெப்பப்படுத்திடணும். அது ஒரு அளவு தான் வெப்பப்படுத்தணும். வெப்பப்படுத்திட்டு நிற்காமல் ஒரு 4 கிலோமீட்டர் ஓடிட்டு, நிற்காமல் தொடர்ந்து அரை மணி நேரம் ஓடிட்டு, வேகமெல்லாம் ஓடணும், மெதுவாக ஓடினாலே போதும். இந்த ஹீட்டர், இந்த அறையை சூடுபடுத்துகிற அந்த அறை, சூடுபடுத்தப்பட்ட அறை இருக்குல்ல, அந்த அறைக்குள்ளே வந்துடணும். வந்துட்டோன்னா உடம்புல இருக்கிற வியர்வை கழிவெல்லாம் வெளியில் வரும்.
அதனால் ஒரு வீட்டில் நம்ம ஏசி மாட்டுறதை விட ஹீட்டர் தான் இப்போ நமக்கு தேவை. வியர்வை கழிவுகளை வெளியே கொண்டு வர்றதுக்காக ஹீட்டர் தேவை. ஹீட்டருங்கிறது மார்க்கெட்டில் கிடைக்கும். அதனால் ஒரு ஹீட்டர்னால் என்ன, தண்ணி சூடு பண்ணுற ஹீட்டரில் அறையை சூடு பண்ணுறது, ஒரு ரூமை சூடு பண்ணுறது. இந்த ரொம்ப குளிர் ஊட்டிலெல்லாம் இருக்கும் ஹீட்டர். ஊட்டி குளிர் நிறைந்த நாடுகளில் இருக்கும், காஷ்மீரில் இருக்கும். அறையை வெப்பப்படுத்துகிற அந்த சாதனம். அது வச்சிட்டோன்னா இந்த மாதிரி ஒரு உடற்பயிற்சி செய்யும்போது அந்த மாதிரி அறை, அந்த அறை வந்து வெப்பப்படுத்தப்பட்ட அறையாக கூட இருக்கலாம். அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது இந்த மாதிரி ஏதாவது ஓடிட்டு வரணும், ஒரு 4 கிலோமீட்டர் தொடர்ந்து ஓடிட்டு வரணும். அரை மணி நேரம் நிற்காமல் ஓடிட்டு இந்த ரூமில் வந்துட்டோம்னு வச்சுங்க, உடம்புல இருக்கிற வியர்வை கழிவெல்லாம் வெளியில் வரும். ரொம்ப அற்புதமான இது வழிமுறை இது.